அர்ஜுனனுக்கு கூட புரியலாங்க. மேபி அர்ஜுனன் பின்னாடி பகவத்கீதையை மறந்துட்டான் தெரியுமா? கிருஷ்ணன் திடீர்னு ஒரு நாள் பாரத ரகசிய உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு நம்ம ராம் சீதா ஹாலில், டக்குன்னு 2 ஸ்லோகம் இம்பார்ட்டண்டாக வேணும் எனக்கு, அதை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறியான்னாரு. பகவத்கீதையா, உபதேசமா, உபன்யாசமா, நீயா, எனக்கா, எப்போ பண்ணினேன்னா? அடப்பாவி, 18 அத்தியாயம் உட்காந்து பாடி பாடி சொன்னேனார். கிருஷ்ணா, you are mistaken. என்ன நீ என்னமோ பகவத்கீதை சொல்லி அதில் மனசெல்லாம் தெளிஞ்சு அப்படியே மைண்டை பியூரிஃபை ஆகி நான் போர் புரிந்தேன் என்று நினைக்கிறாயா? நோ. பின்ன உன்னுடைய போருக்கு இந்த போரே தேவையில்லைன்னு போயிட்டேன். நீ அடிக்கிற போருக்கு போரா போரா அப்படின்னா ஐயோ ரொம்ப போர், பேசாம போர் அப்படின்ட்டு போயிட்டேன் நானு. அதையே கிருஷ்ணன் பீஷ்மருக்கு உபதேசம் பண்ணல. பீஷ்மருக்கு ஏன் அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை? துரோணருக்கு ஏன் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை? இந்த கேள்வி ஒன்று உண்டு மகாபாரதத்துல. அதற்கு ஒரு சமாதானம் சொல்லலாம். என்ன சமாதானம்னா, என்னத்தான் இவர்கள் ஞானிகளா இருந்தாலும் தாங்களும் சில சமயத்தில் பழிவாங்குதலில் ஈடுபட்டார்கள். தாங்களும் சில சமயத்தில் மற்றவர்களை எள்ளி நகையாடினார்கள். அப்ப இதெல்லாம் அர்ஜுனன் கிட்ட கிடையாது. Arjunan general category sir, Mahatma category இல்ல. அர்ஜுனன் ஜெனரல் கேட்டகரி. அவனுக்கு சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி அது பிரச்சனை இல்லை. பெருமாளுக்கு ஒருத்தன் வேணும். அர்ஜுனனுக்கு சொல்றதுனாலே சொல்லாததுனாலே பெருமாளுக்கு ஒரு விஷயம் இல்லை. சஞ்சயன் மூலமா உலகத்துல ஃபோக்கஸ் ஆக போறது. There that is very clear. But அர்ஜுனனுக்கு அர்ஜுனனை முன்னிட்டு சொன்னான். பீஷ்ம துரோணாதிகளுக்கு கூட தெரியாத ரகசியம். அவர்கள் கடைசி வரலும் இந்த பகவத்கீதையை பத்தி அவர்களுக்கு ஒரு அவேர்னஸே கிடையாது, தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பல சம்பவங்கள். ஏன் இவ்வளவு நடந்தும் கௌரவர்கள் பட்சத்தில் துரோணரும் பீஷ்மரும் இருந்திருக்க வேண்டுமா? அது சரிதானா? அஸ்வத்தாமா இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இல்ல. The friendship between Ashwatthama and Duryodhanan is unique, that is different, அது வேற விசேஷம். ஆனால் துரோணர் ஏன் அப்படி இருந்திருக்கணும்? ஏன் பீஷ்மர் அப்படி இருந்திருக்கணும்? திரௌபதிய சபையில மானபங்கப்படுத்தின பொழுது பீஷ்ம துரோணாதிகள் விதுரனை போல அந்த சபையில கோஷித்திருக்க வேண்டாமா? 4 அறை கொடுத்த திருதராஷ்டிரனையும் துரியோதனையும் திருத்திருக்க வேண்டாமா? பெரியோர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய தவறின காரணத்தினாலே எம்பெருமான் கூட சில விஷயங்களில் அவர்களிடத்தில் உதாசீனம் செய்தான். ஆனா கடைசியில் அதே பீஷ்மரை வச்சு சகசநாமத்தை உபதேசம் பண்ண வச்சான்னா அதனுடையதான போர்ஷன் வேற, அது வேற. அப்ப துரோணர் பழி வாங்கினார், பழிக்கு பழி தீர்த்தார். ஒரு க்ஷத்ரியனுக்கு இருக்க வேண்டிய காரியத்தை பிராமணன் பண்ணினார். அது மகாபாரதத்துல ஒரு பெரிய போருக்கான அடிகோலுதல் என்பதாக ஏற்பட்டு விட்டது. இவனுக்கு உள்ளுக்குள்ள நெருப்பு எரியறது. தான் அவமானப்படுத்தப்பட்டோம், தான் அவமானப்படுத்தப்பட்டோம், இந்த அவமானத்திற்கு பழிக்கு பழி வாங்கணும், பழிக்கு பழி வாங்கணும்னு ஊர் ஊரா போய் தேடுறான். தனக்கு யாராவது கிடைப்பாளா, தனக்கு யாராவது கிடைப்பாளான்னு யோசிக்கிறான். அவன் யோசித்த பொழுது அங்க யாஜர் உபயாஜர் என்னும் இரண்டு அந்தணர்கள் இருக்கான். யாஜர் அண்ணா, உபயாஜர் என்பவர் தம்பி. துரோணர் உபயாஜர் கிட்ட போய் கேட்கிறார், எனக்கு துரோணரை பழி வாங்கணும், அதுக்காக பிள்ளை பிறக்கணும், உங்களால யாகம் பண்ணி வைக்க முடியுமா, எனக்கு யாகம் பண்ணி வைக்க முடியுமா கேள்வி கேட்கிறார். உபயாஜர் பயப்படுறார். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு அபிசார யாகம் மாதிரி இருக்கு. ஒருத்தரை கொல்றதுக்கு, ஒரு பிராமணனை கொல்றதுக்கு யாகம் பண்றது யாரால ஒத்துப்பாளா? என்னதான் இருந்தாலும், அயோக்கியனா இருந்தாலும். இந்த கருடன் அமிர்தம் கொண்டு வரத்துக்காக தேவலோகத்துக்கு போறார். தன் தாயை அடிமைத்தளத்திலிருந்து விடுவிப்பதற்காக அமிர்தம் கொண்டு வருவதற்கு கருடன் தேவலோகத்திற்கு போகணும். போற வழியில அவருக்கு பசிக்கிறது. அவ அப்பா கஷ்யபர் இடத்துல போய் கேட்கிறார், கஷ்யப மகரிஷி இடத்துல, அப்பா போற இடத்துல எந்த இடத்துல நல்ல ஹோட்டல், ஆச்சாரமா இருக்கணும், நான் சாப்பிடணும், சந்தியாவந்தனம் பண்றதுக்கு எந்த ஹோட்டலில் பர்மிஷன் கொடுக்குறாலோ அந்த ஹோட்டலில் காஃபி சாப்பிடலாம்னு இப்போ பப்ளிசிட்டி பண்றாலும் இல்லையோ, பார்க்கலையா நீங்க? இந்த ஹோட்டலில் நீங்கள் எல்லாம் தைரியமாக காஃபி சாப்பிடலாம், ஏன்னா இங்கே சந்தியாவனம் பண்ணுறதுக்கும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்றோம். ஸோ அந்த ஹோட்டலில் காஃபி சாப்பிட்றதுக்கோசரமாக சில பேர் சந்தியாவனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க மதுராந்தகம் பக்கத்தில். ஆகையால ஒரு கருடன் கேட்குறான், நான் போகிற வழியில் எனக்கு பசிக்கவே நான் என்ன பண்ணட்டும்னா, அந்த சமுத்திரத்துக்கு நடுவில் ஒரு ஐலண்ட் இருக்குது, அந்த ஐலண்டில் சில ஃபிஷர்மேன் வேடுவர்கள் இருக்கா. அவள் யார் அப்படின்னு கேட்டால் பைரேட்ஸ். அடிக்கடி அந்த பக்கமாக போகிற கடல் வழியாக போகிற யாத்ரிகர்கள்லாம் ஹிம்சை பண்ணி கொள்ளை அடிச்சுட்டு அவளை ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கா, நீ அவளெல்லாம் சாப்பிட்டுடு அப்படின்றான். கஷ்யபர் சொல்கிறார், ஓகே நான் அவளெல்லாம் சாப்பிட்டுடுறேன்னா. ஜாகிரதடா, சாப்பிடுச்சே ஜாகிரதையாக சாப்பிடு. ஏன்னா கருடன்றவன் யார்? பக்ஷி. பக்ஷின்றவன் இதெல்லாம் பக்ஷிக்கலாம், அதனால தப்பு கிடையாது, சாப்பிடு. ஆனால் பிராமணனை சாப்பிடாதேன்னு. ஏப்பா பைரேட்ஸ் இருக்கிறதான அந்த ஐலண்டில் யார் பிராமணர் இருக்க போறா? சரி அப்பா சொல்லிட்டார் ஓகே அப்படின்னா. அப்பா கேட்டான், நான் பாட்டுக்கு கொத்து கொத்தா எல்லாரையும் வாயில போட்டு முழுங்குவேன், அதில் பிராமணன் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எவனை முழுங்கிச்சே தொண்டை ஏறியதோ அவன் தான் பிராமணன் தெரிஞ்சுக்கோன்னு கதை இருக்கு மகாபாரதத்தில். இது உத்வேலத் பில்ல பல்லி என்பதாக சுவாமி தேசிகன் சாதிக்கிறார் கருட பஞ்சாசத்துல. நிகரண கரணா பாரணா காரணம் நஹா, வேடுவச்சேரியை பாரண பண்ணினவன், வேடுவச்சேரியை சாப்பிட்டவன் போனா அவளா ஓரு கத்துறா, கொத்து கொத்தா எடுத்து கருடன் அவளை முழுங்குறான். முழுங்கிட்டே இருக்கான், ஆனா சௌக்கியமா சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்ப திடீர்னு தொண்டை எரியறது, தொண்டைக்குள்ள ஒரு எரிச்சல் ஏற்பட்டது கருடனுக்கு. என்ன தொண்டைக்குள்ள எரிச்சல்? அசிடிட்டி, ஈனோ சாப்பிடலாமா, ஒரு டைஜின் மாத்திரை வேணா போட்டுக்கலாமா அப்படின்னா அப்பா சொன்னது ஞாபகம் வந்தது. ஐயோ தொண்டைக்குள்ள எரியறதே, யாராவது பிராமணன் இருக்கேடா? ஆமா. யாருப்பா நீ? நான் ரொம்ப நாளாச்சு இங்க வந்து, என்ன பண்றீங்க? இங்க ஒரு ஃபிஷர் உமனை கல்யாணம் பண்ணிட்டு நான் இங்கேயே செட்டில் ஆயிட்டேன். எங்க? மகாபாரதத்துல. எப்ப? கருடன் உபாக்கியானத்துல.
அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி நான் இங்கேயே இருந்துட்டு இருக்கேன். அப்படியா, சரி நீ வெளில வாங்க. கருடா கருடா காப்பாத்துறதா காப்பாத்துற, என்ன கொஞ்சம் அவளையும் சேர்த்து தள்ளெழுத்து வெளியில வா அப்படின்னு தொண்டையில கக்கறார் கருடன். வரான் அவன், பார்த்தா எந்த விதமான ஐடென்டிபிகேஷனும் இல்லை. அவன் எப்படி இருப்பான், எப்படி இருக்கும்? இங்கெல்லாம் இருக்கிறதுக்கே இல்லைன்னுச்சே, அங்க இருக்கிறதுக்கு எப்படி வரும்? வாய்ப்பே இல்லைல்ல. ஆனாலும் அவன் அந்த வர்ணத்தில் பிறந்த காரணத்தினாலேயே கருடனுக்கு தொண்டையில எரிஞ்சான். ஆகையினால நாம கர்மாக்களை விட்டா கூட நமக்கு ஒரு சக்தி இருக்கு. அப்ப ஒழுங்கா கர்மாக்களை நாம பண்ணினோம்னா நம்ம தேஜஸ் எவ்வளவு நன்னா விருத்தி ஆகும், எவ்வளவு நன்னா விருத்தி ஆகும். அப்படி ஒரு சாமானிய பிராமணன் விஷயத்திலேயே இவ்வளவு யோசனை பண்ணோம். துரோணரை போல மகாபுருஷர், பெரிய தபஸ்வி, பரத்வாஜ கோத்திரத்துல பிறந்தவர், அவரை கொல்றதுக்கு ஒரு பிள்ளையை உண்டாக்குறதுக்கு யாகம் பண்ணணும்னா யார் ஒத்துப்பா? யாஜர் கிட்ட போய் கேட்டார். யாஜர் சொன்னார், கொஞ்சம் இரு, இந்த மாதிரி விஷயம்லாம் எங்க அண்ணா தான் பண்ணி வைப்பார், அவருக்கு கொஞ்சம் டபுள் சம்பாவனை கொடுத்தா ஓகே சொல்லிடுவார். சரி யாகம் பண்ணணும். அவர் சொல்றார், தம்பியை கூட்டார், நீ கூட இருன்ட்டார். வேற வழி இந்த ஊர்ல இருக்கிறதுனால அண்ணா பேரை சொன்னா தான் பழுப்பு அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டார், சரி தம்பி அதை ஒத்துட்டார். ஆச்சு, யாகம் பண்றா. அந்த யாகம் பண்ணும் பொழுது ஜுவாலாவர்ணோ கோரரூபா கிரீட்டி சர்மச்சோத்தமம் பிப்ரதே சகட்க சசரஹ தனுஷ்பான் தனுஷ்பான் வினதன் முஹு சோத்யாரோஹத்ரச்சவரம் தேன ச பிரயயௌ ததா ததஹ பிரணேதுஹ பஞ்சாலாஹ பிரகிருஷ்டாஹ சாது சாத்விதி ஹர்ஷாவிஷ்டான் ததைச்சைதன் நேயம் சேஹே வசுந்தரா பயாபஹோ ராஜபுத்திரஹ பஞ்சாலானாம் யசஸ்கரஹ ராஜ்யசோகாபஹோ ஜாத ஏஷ துரோணவதாய ச இத்யுவாச்ச மஹத்பூதம் அதிருஷ்யம் கேச்சரம் ததா. எந்த ஆகுதி சமர்ப்பிக்கப்பட்டது என்றால் அவர் எதிர்பார்த்த, துருபதன் எதிர்பார்த்த ஒரு பிள்ளை பிறக்குமோ அப்பேற்பட்டதான் அந்த ஆகுதியை சமர்ப்பிக்கிறார். ஜுவாலா வர்ணஹா கோர ரூபா, அப்படியே தக தக தகன்னு எரியக்கூடியதான, அப்படியே ஃபிளேமிங் மாதிரி இருக்கு. ஜுவாலா வர்ணஹா கோர ரூபா, அதிபயங்கரமான ரூபத்தை உடையவனாக, கிரீட்டீ வர்மச்சோத்தமோ, பெரிய கிரீட்டத்தை அணிந்து கொண்டு கடக மகுட கிரைவேக ஹாரணூபுராதிகளோட கூடியவனாக, கையில ஒரு கத்தி, ஒரு வில்லு, ஒரு அம்பு, திவ்யமான கவச்சங்கள், அற்புதமான அம்பராத்தூணிகள், இதுடன் கூடியவனாக ஒரு உயர்ந்த ரதத்தில் ஒரு திவ்ய புருஷன் யாகத்தின் நடுவிலிருந்து எழுந்து கொள்கிறான்.
ஹா ஹா ஹான்னு பார்க்கிற எல்லாரும் ஆச்சரியம் ஆச்சரியம் ஆச்சரியம், எல்லாரும் அந்த ஆச்சரியத்தை ரசிக்கிறார். ஹரிஷாவிஷ்டான் ததச்சைதான் நேயம் சேஹே வசுந்தரா பயாபஹோ ராஜபுத்திரா பஞ்சாலானாம் யசஸ்கரா. இனி பாஞ்சாலத்திற்கு பெருமை, இனி பாஞ்சாலத்தினுடைய மகிமை, இதனுடைய இந்த குலத்தினுடைய பெருமையை அவன் விளங்கச் செய்ய போகிறான். எல்லோருக்கும் க்ஷேமத்தை உண்டாக்க போகிறான், எல்லோருக்கும் ஆனந்தத்தை அவன் அபிவிருத்தி பண்ண போகிறான். ஆகாகாரம் மக்கள்லாம் கைத்தட்டுறான், சந்தோஷப்படுறான், ஆனந்தப்படுறான், உற்சாகத்துல இருக்கா. பயாபஹோ ராஜபுத்திரா பஞ்சாலானாம் யசஸ்கரா ராஜ்ய சோகாபஹோ ஜாத ஏஷ துரோணவதாயவை ஏஷ துரோணவதாயவை. நம் அரசன் என்ன சபதம் செய்திருக்கிறானோ அதை பூர்த்தி செய்யும் பிள்ளை இவன். ஏஷ துரோணவதாயவை, அதை பூர்த்தி செய்யும் பிள்ளையாக பிறந்திருக்கிறான். இத்யுவாச்ச மகத்பூதம் அதிருஷ்யம் கேச்சரம் ததா. இந்த சப்தம் எங்க கேட்டது? ஆகாயத்தில் இந்த சப்தம் எதிரொலித்தது. யாரோ ஒரு திவ்ய புருஷன் அல்லது பூதம், ஏய் துரோணவதத்திற்காக ஒரு பிள்ளை பிறந்துட்டான், துருபதனுடைய சபதம் நிறைவேறப் போகிறது, இனி பாஞ்சாலர்களுக்கு கொண்டாட்டம் தான், உங்கள் எல்லோருக்கும் க்ஷேமம் உண்டாக போகிறது, இவன் துரோணவதத்திற்காகவே பிறந்த பிள்ளை. இதை விட துருபதனுக்கு வேற என்ன பாக்கியம் வேணும்? இதை விட அவனுக்கு வேற என்ன ஆனந்தம் வேணும்? சரி, ஆனால் அடுத்து என்னென்ன அவர்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே குமாரி சாபி பாஞ்சாலி வேதி மத்தியாத் சமுத்திதாம் சுபகா தர்ஷணீயாங்கி ஸ்வசிதாய தலோச்சனா ஷியாமா பத்மபலாசாட்சி நீலகுஞ்சித மூர்தஜா தாமிரதுங்கநகீ சுப்ரூஹ சாரூபீண பயோதரா மானுஷம் விக்கிரகம் கிருத்வா சாட்சாத் அமரவர்ணினி நீலோத்பல சமோ கந்தா யஸ்யாஹ க்ரோஷாத் பிரதாவதி யா விவர்த்தி பரம் ரூபம் யஸ்யா நாஸ்த்யுபமா புவி தேவதானவ யக்ஷாணாம் ஈப்சிதம் தேவரூபிணி சதிருஷீ பாண்டுபுத்திரஸ்ய அர்ஜுனஸ்யேதி பாரத ஊச்சு பிரகிருஷ்ட மனசா ராஜபக்தி புரஸ்கிருதாக. தெய்வாம்சம் பொருந்தியவளாக, சாட்சாத் மகாலட்சுமி ஸ்வரூபிணியாக, பார்ப்பவர்களுக்கெல்லாம் மனதில் ஒரு ஆனந்தத்தை விளைவித்துக் கொண்டு அந்த திவ்ய தேஜஸ்னாலே திசைகள் எல்லாவற்றையும் பிரகாசம் செய்து கொண்டு எல்லோருக்கும் ஒரு மங்களத்தை அளிப்பவளாக ஒரு பெண், ஒரு யுவதி அத்தியாச்சரியமான ரூபத்துடன் அந்த அக்னியிலிருந்து தோன்றுகிறாள். அப்பயே அந்த யாகசாலையில் எல்லாரும் பேசுறா, திவ்ய சுந்தரி திவ்ய சுந்தரி, நம்ம குலக்கொழுந்து இந்த துருபத வம்சத்திற்கு ஒரு பெண் பிறந்து விட்டாள், இவள் அயோனிஜையாக பிறந்திருக்கிறாள், கர்ப்ப சம்பந்தம் கிடையாது.
அயோனிஜையாக பிறந்திருக்கிறாள் அவள். அத்தகையதான இந்த பெண் அயோனிஜையாக பிறந்த அர்ஜுனனுக்குத்தான் மனைவின்னு அப்பயே தீர்மானம் பண்றான். அவள் ஜனித்த மாத்திரத்துல இவள் அர்ஜுனனுக்கு மனைவியாக கூடியவள்னு சொல்லிட்டான். ஒரே ஆனந்தம் துருபதனுக்கு. ஆனால் இங்க ஒரு விசேஷம் ஒண்ணு உண்டு. இவன் பழிவாங்கறதுக்காக ஒரு யாகம் பண்ண போறான். அது வரையிலும் துருபதனுக்கு மன அமைதி இல்லாமல் அவன் பல தேசங்கள் சுற்றி திரிந்தான். யாராவது தனக்கு கிடைப்பாளா, யாராவது தனக்கு கிடைப்பாளா? ஏன்னா இந்த யாகம் பண்ணி வைக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை, யாரும் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லை. மந்திர சித்தி இருக்கணும், மேல வரக்கூடிய அனர்த்தங்களை ஜாகிரதையா அவ ஃபாலோ, அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி சாமர்த்தியம் இருக்கணும். ஒருவேளை இது ரிவர்ஸ் ஆச்சுன்னா, ஒருவேளை ராஜாவுக்கு தேவையான அந்த புத்திரோத்பத்தியானது யாகத்தினால உண்டாகலைன்னா, அதனால யாரும் பண்ணி வைக்கிறதுக்கு பயந்தா யாஜர் உபயாஜர் இவா ரெண்டு பேரும் ஏத்துண்டா யாகம் நடக்கிறது. அந்த யாகத்திற்கு துருபதன் தன்னுடைய மனைவியை அழைக்கிறான். யாஜர் கூப்பிடுறார், அப்பா ஆகுதி பண்ண போறேன், இந்த ஆகுதியின் பொழுது உன்னுடைய மனைவி பக்கத்துல இருக்கணும், அவள் இருந்தால் தான் நல்லது. ஏன்னா அவ ரெண்டு பேருக்கு சேர்ந்தானே குழந்தை பிறக்க போறது. தசரதனுக்கு ரொம்ப நாள் பிள்ளை இல்லை சுவாமி, ரொம்ப நாள் பிள்ளை இல்லாமல் தசரதன் ரொம்ப மனசை வருத்தப்பட்டான். அப்ப சபையில ஒரு தீர்மானம் பண்ணினான், நான் அஸ்வமேத யாகம் பண்ணி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்றதா இருக்கேன்னு தசரதன் தீர்மானம் பண்ணா உடனே வசிட்டர் சுமந்திரர் எல்லாரும் ஆமோதனம் பண்ணினான். இந்த செய்தியை முதல்ல யார்கிட்ட தெரிவிக்கணும்? தன் மனைவியின் இடத்துல தெரிவிக்கணும். யார்கிட்ட? கௌசல்யின் இடத்துல தெரிவிக்கணும். காரணம் என்ன? ராஜமகிஷி பட்ட மகிஷி, மனைவியினுடைய அனுமதி இல்லாமல் யாக யஜ்ஞங்கள் பண்ணக்கூடாது. மனைவியினுடைய அனுமதி இல்லாமல் யாக யஜ்ஞம் பண்ணக்கூடாது. இது பாட்டுக்கு பூஜை பண்றேன்னு உட்காந்து ரிட்டையர் ஆயிட்டு பிராணனை வாங்குறது மத்தியானம் 2 மணி வரலும் சோறு தண்ணி இல்லாமல் யார் கேட்டா இதை? எங்கேயாரு வெறுமை ஃப்ரீயா இருக்குச்சே உத்தியோகத்துக்கு போய் தொலைலாமோ இல்லையோ அப்படின்ற மாதிரி ஹிம்சை பண்ணக்கூடாது. இல்லை அவளை ஹிம்சையா நினைக்கக்கூடாது. இதையும் உண்டு. ஒரு பக்கம் மட்டும் பார்க்காதீங்க, ரெண்டு பக்கமும் பாருங்க. அதனால யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் தர்மானுஷ்டானம் பண்ணா பக்கத்துல சப்போர்ட்டுக்கு மனைவி நிற்கணும். எல்லாம் தெரியும், கற்பூர நீராஞ்சனம் பண்றீர், நீங்களே பண்ணுங்கோ, நான் அடுப்புல காரியமா இருக்கேன், கற்பூர ஆரத்தி பண்ணிச்சே கூப்பிடுவா, வரமாட்டான். அந்த மாதிரி இல்லாமல் தசரதன் இப்போ ஒரு தீர்மானம் பண்ணிட்டான். கௌசல்யை இவர் அவரிடத்துல சொல்லணும். அங்கேருந்து போறான் அந்த புறத்துக்கு. ஃபார்ச்சுனேட்லி அவன் பார்க்கச்சே அங்க கௌசல்யை சுமித்ரை கைகை 3 பேர் இருக்கும். அதுவே குட் ஓமன், நல்ல சகுனம். முதல்ல என்னாச்சு, தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கா சொல்ல வேண்டியது இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனித்தனியா ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டாக போச்சா? 3 பேர் ஒன்றா இருக்கா. இந்த மாதிரி நான் ஒரு யாகம் பண்ண, யாகமா, ஐயோ இப்போதான் யாகம் பண்ணி முடிச்சிங்கோ. அதுக்குள்ள சில பேருக்கு என்னன்னா இந்த ஏகாதசி போச்சுன்னா உடனே அமாவாசை மாசப்பருப்பு வரிசையாக வந்ததுன்னா ஐயோ இப்போதான் ஒன்று போச்சு, அடுத்தடுத்து கண்டினியூஸாக வந்துருக்கு, ஏன்டா பிராணம் போகிறது, இவாளுக்கு தர்ப்பணம் பண்ணுறது கூட நமக்கு வந்துடும் போல இருந்தேன்னு அழுவா.
அப்படி அழுத்துப்பா. அந்த மாதிரி யாகம் பண்றது சாமானிய விஷயம் இல்லை. பசியா இருக்கணும், பட்டியா இருக்கணும், இன்னும் பல கஷ்டங்கள் இருக்கு. குதிரை லாயத்துல படுத்துக்கணும், ஏசிலாம் வராது. இங்கேயே ஏசி போர்ல புசு புசுன்னு பாம்பு மாதிரி நாம மூச்சு விட்டுட்டு இருக்கோம், டுண்டு பொம்மை மாதிரி. குதிரை லாயத்துல போய் படுத்துக்கணும். யார் ஊத்துப்பா? அதுவும் யார் படுத்துக்கணும்? மனைவி. யார் கூட? குதிரை கூட. நடக்கிற காரியமா? நீ விடுற குரட்டையில உங்க கூட படுத்துக்கிறதே பெரிய கஷ்டம். இதுல குதிரை கூட வேற நான் கொடுத்தா நடத்தலாமா? ஆனால் அத்தனை மனைவிகளும் அடுத்த க்ஷணம் ஆனந்தத்தோட சந்தோஷத்தோட அதுக்கு இசைந்தார்களாம். ரொம்ப சந்தோஷம், யாகம் பண்ண போறீடா, நல்ல காரியம், இதனால நமக்கு புத்திர சந்ததி அபிவிருத்தி ஆக போறதுன்னா இதை விட சௌபாகியம் வேற என்ன இருக்க முடியும்னு தசரதனை அவன் கொண்டாடினான். அப்பயே தசரதனுக்கு காரிய சித்தி ஆயிடுச்சு. அதை அப்செக்ட் பண்ணாம இருக்கணும். இவ அக்செப்ட் பண்றாளோ பண்ணலையோ, இவ சப்போர்ட் பண்றாளோ இல்லையோ, ஆனா ஒண்ணுமே பண்ண வேணாம், வாய முடிந்தாலே போறோம், நாம நம்ம பாட்டுக்கு நம்ம காரியத்தை பார்த்துக்கலாம், அது தப்பு இல்லை. இப்ப இவன் துருபதன் யாகம் பண்ணும் பொழுது அவளுடைய மனைவி பார்த்தா ஏன்னா பைத்தியம் மாதிரி இருந்தது. துரோணர் கூட ஃப்ரெண்டாக இருந்தது எனக்கே தெரியும். அப்புறம் அவர் கூட சண்டை போட்டது. அப்புறம் துரோணர் வந்தார், தான் சிஷ்யனை வச்சு ஜெயிச்சு விட்டார். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையோ, ராஜ்யம் பாதி கிடைச்சு இல்லையோ, நம்ம பழிக்கு பழியா ரத்தத்துக்கு ரத்தமா யாகம் பண்ண போறா, இல்லை வேலையத்த வேலை, இதுக்கெல்லாம் போய் நான் கூட போய் உட்காந்துருக்க முடியுமா, என்னால் முடியாது, எனக்கு 1000 வேலை இருக்கு அப்படின்னு அவன் எங்கேயோ யாகத்துக்கு வரமாட்டேன்ட்டான். மறுபடியும் அவன் யாகத்துல ஹவிசு சமர்ப்பிக்கச்சே கூப்பிட்டான். அந்த ஹவிர்பாகம் சமர்ப்பிக்கணுமோ இல்லையோ, அப்பதானே அந்த குழந்தை வரப்போறது. அந்த சமயத்துல கூப்பிட்டான். அவன் என்ன சொல்லிட்டா தெரியுமோ இல்லையோ, நான் யாகசாலைக்கு வரக்கூடிய நிலையில இல்லை, இப்போ என்னால் வர முடியாது, நான் கொஞ்சம் வெளியில இருக்க வேண்டிய நிர்பந்தம், என்னை கூப்பிடாதீங்கன்ட்டான். அப்படி இல்லை அவ, ஆனால் அந்த சமாதானத்தை அவ சொல்லிட்டான். அன்எக்ஸ்பெக்டட்லி அவ எதிர்பார்க்காமல் யாகத்திலிருந்து திருஷ்டத்யும்னனும் பாஞ்சாலியும் பிறந்து விட்டார்கள். யாரப்பா? துருபதன் தானே அப்பா, அவன் தானே பிரதானமா இருக்கான், அவன் தானே சங்கல்பம் பண்ணான். அவன் சங்கல்பம் பண்ணச்சே சபத்ரீகளா இருந்து சங்கல்பம் பண்ணச்சே கூப்பிட்டான், ஒரு தடவை கூட அவன் வரல, ரிஜெக்ட் பண்ணிட்டான், என்னால் முடியாதுன்ட்டான். இப்ப குழந்தை பிறந்துடுத்து. குழந்தை பிறந்த உடனே அவன் அங்கேயிருந்து ஓடி வந்தான். மகாபிரபு என்னை மன்னிக்கணும், என்னை தப்பா நினைக்காதீங்க, எனக்கு ஏதோ வர முடியாத சுச்சுவேஷன், இந்த பிள்ளைகள் 2 பேரும் என்னை அம்மாவா ஏற்றுக்கணும்னு. அந்த அலட்சியம் அவளுக்கு எவ்வளவு பெரிய விபரீதத்தை விளைவித்தது என்பதற்காக இந்த சரித்திரத்தை நாம் பார்க்க வேண்டும். அவன் துருபதன் பண்ணது சரியான, அதாவது துரோணரை பழிவாங்க நினைத்தது சரியா தவறானா அப்புறம் பார்த்துப்போம். இப்ப அந்த அவன் பண்றது தர்ம காரியம், அதுல மனைவியினுடையதான பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். அவன் ரிஜெக்ட் பண்ணினா கடைசியில் அவளுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துடுத்து. அயோனிஜையாக திரௌபதி பிறந்தது, திருஷ்டத்யும்னன் பிறந்துட்டானா இப்ப இவன் அம்மான்னு சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
எங்க தனக்கு அந்த பாக்கியம் போயிடுமோன்னு பயந்து ராஜா கிட்ட சொன்னார். ராஜா புரோகிதரை பார்த்தார். புரோகிதர் வந்துட்டா, எப்ப அவ திரும்பி வந்துட்டாலோ திருந்தி வந்துட்டாலோ, அதனால நாம ஏத்துட்டு தான் ஆகணும், பரவாயில்ல ஏத்துக்கோன்னு புரோகிதர் சொல்றார். இல்லைன்னா ராஜா அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அதை விட முக்கியம், ராஜா சொன்னா, நான் உன்னை பொண்டாட்டியா தான் வச்சுட்டு இருக்கேன், அவ ரெண்டு பேரும் உன்னை அம்மாவா அக்செப்ட் பண்ணிக்கணும், அதுக்கு அவ தான் இசையணும். நாங்க ஆவிர் பவித்தோம், எதிர அம்மாவே இல்லை, அப்பா தான் இருந்தார், அம்மா உன்னையே அப்பா உன்னையே அப்பா பார்த்தாங்களா இல்ல. யாஜர் சொன்னார், இல்லை இவாளா இருக்கட்டும், சரிதான்ட்டார். சதிருஷி பாண்டு புத்திரஸ்ய அர்ஜுனஸ்யேதி பாரத ஊச்சு பிரகிருஷ்ட மனசா ராஜபக்தி புரஸ்கிருதா தாம் சாபி ஜாதாம் சுஸ்ரோணீம் வாகுவாச்ச அசரீரிணி சர்வயோஷித்வரா கிருஷ்ணாஹ நினீஷு க்ஷத்ரியான் க்ஷயமும். இவள் நிமித்தமாக பெரிய பல காரியங்கள் நடக்க போறது, இவளால பெரிய பெரிய காரியங்கள் நடக்க போறது. சுரகாரியமியம் காலே, ஏன்னா இது தேவதா ரகசியம், பாரத ரகசியம், தேவர்களுடைய சீக்கிரட். இந்த பெண் சாட்சாத் தேவஸ்வரூபிணி, தெய்வாம்சம் பொருந்தியவள். அதனால்தான் அவளால் இப்பொழுது இந்த யாகத்திலிருந்து அயோனிஜியாக ஆவிர்பவிக்க முடிஞ்சது. அஸ்யாஹேதோ கௌரவானாம், அஸ்யாஹேதோ கௌரவானாம் மகத் உத்பத்ஸ்யதே பயம். இவள் நிமித்தமாக கௌரவர்களுக்கு பெரும் ஆபத்து விளையப் போகிறது. ஆகாசவாணி. மொத்த கௌரவ வம்சமும் பூண்டோடு அழிய போகிறது. அதனால்தான் பாரதத்துல முதல்ல சொல்றார், யாரெல்லாம் யாருடைய அம்சம்னு காண்பிக்கிறார். அபிமன்யு யாருடைய அம்சம், துரியோதனன் யாருடைய அம்சம், துச்சாசனன் யாருடைய அம்சம், சகுனி யாருடைய அம்சம்னு காண்பிக்கிறார். அதுல சில பேர்லாம் அசுர ராட்சசாருடைய அம்சம். இது பூபாரம், பூமிக்கு பெரும் பாரத்தை விளைவித்தது. கிருஷ்ணாவதாரத்துல பெருமாள் அவதரிப்பதற்கு முன்பாக திருப்பாற்கடல்ல தேவர்களை முன்னிட்டு கொண்டு பூதேவி போய் பிரார்த்திச்சான். பெரிய பெரிய மரங்களினாலேயும் மலைகளினாலேயும் மல்டி ஸ்டோர் பில்டிங்குகளினாலேயும் எனக்கு பாரம் இல்லை, ஆனால் கர்மாக்களை விட்டவன் ஒருவன் இருந்தானேயானால் அந்த பாபியினுடைய பாரத்தை என்னால் தாங்க முடியலன்னு பூமி தேவி பிரார்த்திக்கிறான். அதுக்காக கிருஷ்ணன் கோபாலனா அவதாரம் பண்ணினான். மண்மிசை பெரும்பாரம் நீக்க ஓர் பாரதமாய் பெரும்போர் செய்து ஆழ்வார் பேசுவார். பூமியின் பாரத்தை பாரதம் மூலமாக நீக்கினான். ஏன்னா மாஸ் என்கவுண்டர், மாஸ் என்கவுண்டர். ஓர் பாரதமா பெரும்போர் செய்து, போர் பெரும்போர் மா பெரும்போர் பாரதமா பெரும்போர். எதுக்காக? பாஞ்சாலிக்காக. சம்ஸ்கிருத இலக்கியத்துல ஒரு நாடகம் வேணி சம்ஹாரம்னு பேரு. ஒண்ணுமில்ல, இந்த மகாபாரத யுத்தத்தின் பிரயோஜனமே பாஞ்சாலியின் குடல் முடித்தல் தான்.